சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, மீளவே முடியாத ஒரு துயரத்தை கொடுத்துவிடு. உன்னுடைய உயிரான உறவு தயாராகிவிட்டது. உன்னை மிகுந்த வேதனையால் உன் உயிரான உறவு தயாராகிவிட்டது. உனக்கு கஷ்டங்களை கொடுத்து, சோதனைகளை கொடுத்து, வேதனைப்படுத்தி உன்னை இந்த வாழ்க்கையில் அழ வைக்க உன் உயிரான உறவு தயாராகிவிட்டது. எதனால் இப்படி ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது? எதனால் உன் வாழ்க்கையில் இப்படி ஒரு சோதனை நடக்கப் போகிறது? இது என்னவாக உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறது என்பதனை உனக்குள் சொல்லிவிட உன் அப்பா வந்திருக்கின்றேன். உயிரான உறவு என்றாலே அவர்களின் பிரிவு என்பது ஒருபொழுதும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமானால் சில நேரங்களில் காலத்தின் கட்டாயம் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து சென்று விடுவார்கள். நமக்கு அது ஒரு பேர் இழப்பை கொடுக்கும். வாழ்க்கையில் எப்பொழுதும் மறக்க முடியாத ஒரு நிலையை உருவாக்கும். நாம் எதற்காக வாழ்கிறோம் என்ற சிந்தனையும் நமக்குள் உருவாக்கி இப்படிப்பட்ட கஷ்டங்களை எல்லாம் நாம் தொடர்ந்து இந்த வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நமக்கு இப்படி ஒரு வேதனையை கொடுக்க இவர்கள் நினைத்து விட்டார்களே என்று நினைத்து கலங்குவதா, அல்லது இவர்கள் செய்கின்ற காரியம் நம்மை கணக்கில் கொள்ளாமல் இருக்கிறதே, நாம் இவர்கள் மீது கொண்ட அன்பிற்கு எந்த மதிப்பும் இல்லாமல் இருக்கிறதே என்று சொல்லிவிட்டு விடுவதா என்று நாம் யோசிக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, பொதுவாக எந்த ஒரு உறவுகளாக இருந்தாலும் சுயநலம் இல்லாமல் பழக வேண்டும். உறவு என்று வந்துவிட்ட பிறகு சுயநலம் இல்லாமல் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து, ஒருவரின் மீது ஒருவர் அன்பு கொடுத்து இந்த வாழ்க்கையை வாழத் தொடங்க வேண்டும். அதை விடுத்து தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் தேவையில்லாத மாற்றங்களும் ஒவ்வொன்றையும் கொண்டு இந்த வாழ்க்கையை ஒரு பொழுதும் நாம் வெறுக்கக்கூடாது. நம்மை சுற்றிலும் நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் நாம் எப்பொழுதுமே தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மை தேடி வருகின்ற எல்லாவற்றையும் நாம் கவனமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நாம் உணர்ந்து விட்டோமானால் நம்மை சுற்றி வருகின்ற எல்லாமும் நமக்கு என்னவென்று புரிந்துவிடும். நம்மை தேடி வருகின்ற விஷயங்கள் எல்லாமே நமக்கு என்னவென்று இந்த வாழ்க்கை நமக்கு புரிய வைத்துவிடும். உனக்கு இந்த நிலை கடந்தும் இந்த சூழ்நிலை வருகின்ற எல்லா விஷயங்களை கடந்தும் ஒரு வெற்றியை பெற வேண்டும் என்று நாம் நினைக்கின்ற இந்த நேரத்தில் நாம் எந்த ஒரு சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் ஒருபொழுதும் தவிர்த்து விடக்கூடாது. நமக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை நாம் எந்த இடத்திலும் விட்டுவிடக்கூடாது. நமக்கென ஒரு நல்ல நேரம் வாய்க்கும் பொழுது அந்த நேரத்தில் நாம் எந்த ஒரு உண்மைகளையும் தவிர்த்து இந்த வாழ்க்கையில் வருந்தி நிற்கக்கூடாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கான சந்தோஷத்தை நாம் எந்த இடத்தில் உறுதிப்படுத்துகிறோமோ அந்த இடத்தில் இந்த வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய அத்தனையும் சரியாக தந்திடும் அல்லவா? மனதால் நாம் எதையும் பெற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ள மறுத்துவிடக்கூடாது. இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்க நினைத்திருந்தாலும் அதையெல்லாம் நாம் சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும்.
மனதளவில் உனக்குள் இருக்கின்ற சிந்தனைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிடு. உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் என் குழந்தை நீ விட்டுவிடு. இனி உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அவை ஒவ்வொன்றுமே சரியாக உன் வாழ்க்கை நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள். சாயப்பா ஒவ்வொரு அசைவிலும் உன்னுடைய வாழ்க்கையையும் உன்னுடைய துணையையும் பற்றி நான் புரிந்து கொண்டு வருகின்றேன். இவர்கள் உன் வாழ்க்கையில் என்ன கொடுக்கிறார்கள், ஏது கொடுக்கிறார்கள் என்பதை நான் கவனித்து வருகின்றேன். இத்தனை நாளும் என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ கலங்கி நின்றிருந்தாலும் இனி உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்பதனை நான் தெளிவாக உன் முன்னால் சொல்லி இருக்கின்றேன். உனக்காக நான் வரும் வரையிலும், உனக்காக நேரம் வரும் வரையிலும் இந்த வாழ்க்கை உனக்குள் அத்தனை விஷயங்களையும் தெளிவுபடுத்தி கொடுத்து விடும் அல்லவா? உனக்குள் இருக்கின்ற எல்லாவற்றையும் என்னவென்று உணர்த்திவிடும் அல்லவா? அத்தனையும் உனக்கு என்ன தர வேண்டும் அதை சரியாக தர வேண்டும். இந்த அப்பா ஒவ்வொரு அசைவையும் கவனிக்கும் பொழுது உன்னுடைய துணை என் மனதில் இருக்கின்ற விஷயங்கள் நிச்சயமாக எந்த வகையிலும் உனக்கு நல்லதை நடத்துவதாக தெரியவில்லை. மேலும் மேலும் உனக்கு இவர்கள் கஷ்டங்களைத்தான் கொடுக்கின்றார்களே தவிர மேலும் மேலும் உனக்கு இவர்கள் வேதனைகளையும் துன்பங்களையும் தான் கொடுக்க நினைக்கின்றார்களே தவிர எந்த இடத்திலும் உனக்கு இவர்கள் நல்லதை நடத்த விரும்பவில்லை என்பதனை புரிந்து உனக்கு நம்பிக்கையை கொடுக்க விரும்பவில்லை என்பதனை முதலில் புரிந்து இனிமேலாவது நடக்கக்கூடிய சிந்தனைகளுக்கு கட்டுப்பட்டு உன்னை தொடர்கின்ற இந்த விஷயங்களுக்குள் இருக்கின்ற உண்மைகளை உணர்ந்து நீ எப்பொழுதும் பேரானந்தப்பட வேண்டிய நேரம்தான். எதனால் சாயப்பா சொல்கிறேன் என்று புரிகிறதா? உன்னுடைய உயிரான உறவு ஒன்று வழி தடுமாறி செல்ல காத்து கொண்டிருக்கின்றது. அது உன்னை மறந்து விட்டது. இத்தனை காலமும் நீ கொடுத்த அன்பை அது மறந்து விட்டது. இத்தனை காலம் அவர்களுக்காக நீ இருந்திருக்கின்ற ஒரு வாழ்க்கை அது மறந்து விட்டது. இவர்களுக்காக நீ என்னதான் செய்திருந்தாலும் அதன் மீது இவர்களுக்கு நிச்சயமாக எந்த ஒரு புரிதலும் இல்லை. அதன் மீது இவர்களுக்கு எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லை. காலம் கடந்த இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொன்றையும் என்னவென்று தெரிந்து கொள்ள யோசிக்கும் பொழுது என் குழந்தை எல்லாவற்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள தொடங்கிவிட வேண்டும். எல்லா நிலையிலும் நாம் விரும்பியதையெல்லாம் நாம் நிறைவாக பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி வந்து நான் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க நினைக்கின்றேனோ அதையெல்லாம் நான் சர்வ நிச்சயமாக உனக்கு கொடுத்திட வேண்டும் என்று யோசிப்பதற்கு காரணம் இதுதானே. நீ கவலைகளோடும் கண்ணீரோடும் இருப்பதை விட உனக்கு நான் கொடுப்பது ஒவ்வொன்றும் எதுவென்றும் என்னவென்று யோசித்து இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் தருவது ஒவ்வொன்றும் என்னவென்று சிந்தித்து இது உனக்கானது, இது உனக்கானது தானா என்பதனை முடிவு செய்துவிடு. என் அன்பு குழந்தையே, உயிருக்கு உயிரான உறவு ஒருவரை விட்டு பிரிந்து செல்கின்ற நிலை வருகிறது என்றால் அவர்களின் மனதிற்குள் ஏதோ மாற்றங்கள் உருவாகி இருக்கிறது என்பதுதான் அர்த்தம். இன்று இருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் மனதளவில் மாற்றங்களை காயப்படுத்துவதற்கு துணிந்து விடுகின்றார்கள். மனதளவில் இன்னொருவருக்கு வேதனைகளை கொடுப்பதில் துணிந்து விடுகின்றார்கள். என்ன நடந்தது என்றாலும் நாம் நாமாக நின்று இந்த வாழ்க்கையில் பெறக்கூடிய எல்லா விஷயங்களிலும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இத்தனை நாளும் நீ பட்ட வேதனைகளும் இத்தனை நாளும் நீ பட்ட துன்பங்களும் போதும். இனி உனக்கு இந்த வாழ்க்கை தர நினைப்பது எல்லாமும் இந்த சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் உன் வசமாக்கி உனக்கென்று அத்தனையும் சரியாக தெளிவுபடுத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என்பதற்காகத்தான் என் குழந்தை இவர்கள் உன்னை விட்டு செல்லும் நேரம் இவர்களின் உண்மையான முகத்தை நீ புரிந்து கொள்வாய். எல்லோருக்கும் இது நடக்கும் என்று சொல்லவில்லை. எந்த ஒரு உறவு அங்கும் இங்குமாக மனதை அலைப்பாய விட்டு கொண்டிருக்கின்றதோ, எந்த ஒரு உறவு வாழ்க்கையில் நிலையில்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றதோ, நாம் என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் என்ற நிலைமை இல்லாமல் ஒருவர் இருக்கும்பொழுது நிச்சயமாக அது இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆபத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த உறவு நீடித்தாலும் அது மேலும் மேலும் கஷ்டங்களைத்தான் கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. எத்தனை காயங்களையும் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு தர துணிந்ததற்கு என்ன காரணம் தெரியுமா? போலியான இடத்தில் நீ சிக்கியிருக்கிறாய். அப்படியானால் இது தொடரும் பட்சத்தில் உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் உன்னை பின்தொடர்ந்து வந்து சோதிக்காமல் போய்விடும். இன்றோடு உன் பிரச்சனைகளை நான் முடித்து வைக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். மனதளவில் இவர்களுக்குள் ஏற்படுகின்ற மாற்றங்கள் எல்லாம் இனி அடுத்தடுத்து எதை உருவாக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ, அடுத்தடுத்து எந்த விஷயங்களை நடத்த வேண்டும் என்று இருக்கின்றதோ, அந்த விஷயங்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நடத்தி கொடுக்க தயாராகிவிட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கை நாம் இழந்தது, நாம் ஆசைப்பட்டது, தொலைத்தது எல்லாம் போதும். இனி உனக்கென்று நான் என்னவெல்லாம் தர நினைக்கின்றேனோ, உனக்கெல்லாம் நான் எதையெல்லாம் கொடுக்க நினைக்கின்றேனோ, அவை அத்தனையிலும் நீ பெற வேண்டிய வெற்றியை உறுதியாக பெற்று பெறக்கூடிய நம்பிக்கையை நிறைவாக பெற்றுக்கொள். எதற்கும் தயங்காமல் நின்றாலே போதும். அப்பா உன் முன் நின்று உன் வெற்றியை உனக்கு உறுதி செய்வதை நீ புரிந்து கொள்வாய். அப்பா காரணமில்லாமல் உன்னை தேடி வருவது கிடையாது. காரணத்தோடு தான் உன் வாழ்க்கையில் நான் வருகிறேன். இந்த உயிரான உறவு உன் மீது கொண்ட அன்பை இழக்க துணிந்து விட்டது. நீ இத்தனை நாளும் அவர்களுக்கு கொடுத்த நம்பிக்கையை பொய்யாக்க நினைத்து விட்டது. உன்னை விட அவர்களுக்கு வாழ்க்கையில் மிக சிறந்ததொரு விஷயமாக இருப்பதாக உணர்கிறார்கள். உன்னை விட அவர்களுக்கு நல்ல விஷயத்தை கொடுக்கக்கூடிய உறவுகள் வேறு இருப்பதாக அவர்கள் நினைக்கிறார்கள். இப்படி உன்னை விட்டு ஒரு உறவு பிரிந்து செல்கிறது என்றால் எக்காரணத்தை கொண்டு மீண்டும் அவர்கள் பக்கம் நீ திரும்பி பார்க்கக்கூடாது. அதே நேரத்தில் மனதில் குழப்பங்கள் ஏற்பட்டு நம் அழிவார்கள், கஷ்டப்படுகிறார்கள் என்று நினைத்து உன்னை விட்டு ஒரு உறவு விலக நினைக்கிறது என்றால் அந்த உறவை எக்காரணத்தை கொண்டும் விட்டுவிடக்கூடாது. சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் வசமாக்கி இந்த வாழ்க்கை நடக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் உண்மையாக்கி உனக்கு என்ன கொடுக்க வேண்டும், ஏது கொடுக்க வேண்டும் என்று யோசிக்கின்ற இந்த நேரங்களை என் குழந்தை நீ சரியாக தெளிவுபடுத்தும் பொழுது எதையுமே நீ தொலைத்து விடக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கையில் என் குழந்தை நீ விட்டுவிடக்கூடாது. உனக்கென்று நான் வருகின்ற இந்த மாற்றங்களை உணர்ந்து எப்பொழுதும் எல்லாவற்றிலும் நீ தெளிவாக இருந்து விட்டாயானால் சாயப்பா சொல்வது உனக்கு என்னவென்று புரியும். யார் ஒருவர் உன் மீது கொண்ட அன்பை கொச்சப்படுத்துகின்றார்களோ அவர்களை ஒருபோதும் தேடாதே. யார் உன்னை காயப்படுத்துகிறோம் என்று நினைத்து தன்னைத்தானே வருத்தி கொள்ள நினைக்கின்றார்களோ அவர்களை விட்டு விடாதே என்று தான் அப்பா சொல்கின்றேன். என் குழந்தைக்கு இப்பொழுது யாருக்கும் திருப்தி என்பதை கிடைப்பதில்லை, மன நிறைவு என்று கிடைப்பதில்லை. அடுத்தவர்களை பார்த்து ஏக்கம் கொள்வதும் அடுத்தவர்களை பார்த்து ஏங்கி தவிப்பதும் தான் இங்கு ஒவ்வொருவனுடைய எண்ணமாக இருக்கின்றது. அப்படி இருக்கும்பொழுது இதையெல்லாம் என் குழந்தை நீ ஏங்கிக் கொண்டு மனதளவில் நீ எதையும் யோசித்து வருந்திக் கொண்டும் இருக்காதே.
உனக்கு நிலையானது ஒரு நம்பிக்கை நான் நிச்சயமாக கொடுப்பேன் என்றும் உன் அப்பாவின் முன்னால் இன்று உன் வெற்றிக்கு உறுதுணையாக இருப்பேன் என்பதனை மறந்து விடாதே. சாயப்பா தர வேண்டும் என்று நினைத்துவிட்ட விஷயத்தை நிச்சயமாக யார் நினைத்தாலும் தடுத்துவிட முடியாது. யார் நினைத்தாலும் அதை உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக என்னவென்று சொல்லிவிட முடியாது. நான் இருக்கும் இந்த காலங்கள் ஒவ்வொன்றிலும் என் குழந்தை நீ உனக்காக ஒவ்வொரு நொடியையும் வாழ்ந்து முடித்து விட்டால் அது போதும். மற்றவர்களுக்காக இரக்கம் கொண்டோம், மற்றவர்களுக்காக வாழ்க்கையில் ஏக்கம் கொண்டோம், அதை செய்ய வேண்டும் இதை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டோம் எந்த ஒரு விஷயத்தையும் என் குழந்தை நீ தொலைத்து விடாதே. இனி எந்த நேரமும் இந்த அப்பா முன் வந்து நிற்கின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கையில் அதிசய நிகழ்வுகளை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னோடு இருக்கின்ற மாற்றத்தை நீ நிச்சயமாக என்றும் என்றென்றும் சரியாக புரிந்து நடந்து கொள். எதற்காகவும் நீ இந்த இடத்தில் வருந்தினோம் என்று சொல்லி இனி நினைத்து துன்பப்படாதே. எந்த நிலையிலும் எப்படிப்பட்ட நன்மைகளையும் நான் உனக்கென நடத்தி தர வேண்டிய நேரம் இவர்களை உனக்கு நான் சொல்லிய பொழுது இவர்கள் யார் என்று அடையாளம் கண்டு கொண்டு அடுத்தடுத்து என்னவென்று நீ யோசித்து விட்டால் நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் சரியாக புரிய வைத்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். Om Sai Ram. நன்றி, வணக்கம்.